பல்வேறு வழிகளை தாங்கித்தான் அதை கடந்து செல்ல வேண்டும் இன்றைக்கு தாய்மார்கள் தாய்மை அடைகிற போது பத்து மாத காலம் அந்த குழந்தையை சீராட்டி பாராட்டி உயிர் கொடுத்து உலகத்திலே மெஞ்ஞானம் அஞ்ஞானம் விஞ்ஞானம் என்று எதிலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு உயிரிலிருந்து ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய அந்த தாய்மை என்பது அதுபோன்று தான் குழந்தை பெற்றெடுத்து சீராற்றி வளர்த்து அந்த தாய் அந்த குழந்தையினுடைய இறுதி காலம் வரை அந்த தாய் பாசத்தை மிஞ்சுவதற்கு உலகத்தில் எந்த பாசமும் இல்லை அதுபோலதான் மன்னாதி மன்னன் மக்கள் தலம் பொன்மன தலைவன் தலைவர் இந்த இயக்கத்தை தொடங்கிய காலத்திலிருந்து இதை காப்பாற்றுகிற தாய்ப்பாசம் உள்ள தமிழ்நாட்டின் தாய்மார்கள் இந்த இயக்கத்தை ஒரு நாளும் விட்டுக் இல்லை இந்த இயக்கத்திற்கு தாய்ப்பால் ஊட்டி வளர்த்தவர்கள் நீங்கள் இந்த இயக்கத்திலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் காலத்திலே சோதனை சந்தித்து இருக்கிறது புரட்சி அம்மா காலத்திலே சோதனை சந்தித்து இன்றைக்கு புரட்சி தலைவரியா எடப்பாடியுடைய காலத்திலே சோதனை சந்திக்கிறது இந்த உசிலமிட்டி மண்ணிலிருந்து நான் இதை உங்களிடத்திலே சொல்வதற்கு கடமைப்பட்டு இருக்கிறேன் ஆனால் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் இந்த சோதனைகளை கண்டு கலங்கி நிற்கிற தலைவர் அல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தலைவர் எடப்பாடியார் தமிழ்நாட்டுக்கு கலங்கரை விளக்கமாகத்தான் அவர்கள் மக்கள் பணி ஆற்றி இருக்கார் ஒரு சோதனை வந்தால் முடங்கி போகிற கட்சி அல்ல அதிலே முடங்கி போகிற தலைவர்கள் அல்ல இன்றைக்கு வருகிற சோதனைகள் எல்லாம் கண்டு கலங்கி நிற்பவர்கள் அல்ல நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு கலங்கரை விளக்கமாக வழிகாட்டுகிற தலைவராக நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் இப்ப காவல்துறையை காக்கி சட்ட போட்ட காவல்துறையை யாரும் காவல்துறையை மதிக்கிறது இல்லை அவங்க வாட்ச்மேன் மாதிரி பாக்குறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு செயல் இருந்து போயிட்டாங்க இதைத்தான் நாம சொல்றோம் ஏன்னா அவருக்கு என்ன கவலை முதலமைச்சருக்கு இதெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வு காரணமா வேணாமா அதிகாரம் அவர் கையில் இருக்கு அவர் என்ன சொல்றாரு ஒரு அப்பாவா சொல்ற யாருமே வந்து போதைப் பொருள் பயன்படுத்தாரு அதிகாரம் உங்க கையில இருக்கு ஸ்டேட் பார்வர்டு ஆபிசர்ஸ் காவல்துறையை போட்டு நடவடிக்கை எடுக்க சொன்னா எடுக்க போறாங்க அதை விட்டுட்டு நீங்க வந்து அப்பாவா சொல்றேன் தம்பியா சொல்றேன் அண்ணனா சொல்றேன் தங்கையா சொல்றேன் இதெல்லாம் யார ஏமாத்த உங்க கையில அதிகாரம் இருக்கு முதலமைச்சர் கோப்பில கையெழுத்து போட்டா நான் முன்னாள் அமைச்சர் பத்து வருஷம் அமைச்சரா இருந்தேன் அமைச்சரா போது ஓய்வு கேட்டு மனு கொடுக்குறாங்க நான் அவர்கிட்ட உங்க மகனா சொல்றேன் நீங்க கவலைப்படாது உங்க கண்ணீரை துடைக்கிறேன் பொறுமையா மட்டும் இருக்குன்னா அந்த அம்மா என்ன சொல்றாங்க யோ உன்னை ஜெயிக்க வச்சு இருக்கோ நீ கையெழுத்து போட்டேன்னா தாசு தாட்டை கூப்பிட்டு சொன்னா உடனே கேட்க போறாரு இது முடியும் இது முடியாதுன்னு அதை விட்டுட்டு அப்பாவை சொல்றேன் அவருக்கு இப்ப கவலை எல்லாரும் அப்பாவான்னு கூப்பிட்டு மாமான்னு கூப்பிட்டா தப்பு ஒன்றும் இல்லை தாத்தான்னு கூப்பிட்டா தப்பு ஒன்றும் இல்லை பெரியப்பான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணு இல்லை சித்தப்பான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை அப்பான்னு கூப்பிட்டா தப்பா அவருப்பா வராதா பெத்தவரை வீட்டில் வச்சுக்கிட்டு எங்கே இருக்கிறவர் ஒரு எப்படி அப்பான்னு சொல்றது யார் எழுதி கொடுத்தாலும் எதையாவது வாசிக்கிறார் அப்ப அவர் என்னன்னா இந்த மக்கள் மீது அக்கறை இல்லை இதைத்தான் நாங்க இன்னைக்கு வந்து பிண்ணை பொருசாரமா நம்முடைய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் நேற்று முன்பு நான் ஞாயிற்றுக்கிழமை அமைதிக்கு தெரியும் ராஜாக்கு தெரியும் அண்ணன் மகேந்திர அவர்களுக்கு தெரியும் தம்பி துறை தந்தராஜ் அவர்களுக்கு தெரியும் ரகு அவர்களுக்கு தெரியும் நேரடியாக காணொலி காட்சி மூலமா இந்தந்த மாவட்டத்துல இப்படி இப்படி நடக்குது இதை நீங்க இப்படி பண்ணணும் மக்களை சந்திக்கணும் உண்மை நிலவை எது சொல்லணும் அவை இந்த துண்டு பிரசவரம் இது சாதாரணமாக ஏதோ பேப்பரில் ஆச்சு காகிதமா நீங்க நீங்கள் கூடாது இது பிரம்மாஸ்திரம் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகிற பிரம்மஸ்திரம் தான் இந்த திண்ணை பிரச்சாரத்தினுடைய துண்டு பிரசுரம் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது அதில் வீராங்கனைகள் நீங்கள் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் அதுக்கு தான் இந்த ஒன்பது பேரை வந்து நம்ம நியமிச்சிருக்கிறோம் தச்சட்டம் சர்வ மங்கள காரிய அனுகோல்யதா சித்தம் மகாலட்சுமி பரிபூரண விபாகதா சித்தட்டம்

பீடப்பட்ட இணை செயலாளர் சகோதரி வனிதா அவர்கள் இணைச் செயலாளர் ராம்குமார் வெற்றியை நீங்கள் தான் பெற்றுத்தர வேண்டும் இப்ப ஆயிரம் ஓட்டு இருக்குதுன்னா அந்த ஆயிரம் ஓட்டையும் திறந்தோடு சந்திக்கணும் அம்மா தமிழ்நாட்டில் எப்பொழுது வீட்டு பிள்ளையாக உங்களின் ஒருவராக இந்த மண்ணின் மைந்தராக ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இந்த பகுதியிலே மக்கள் என் பொண்ணு பேர் கூட பெரிய தரிசிதான் எனக்கு ரெண்டு பெண் குழந்தை இப்பதான் பேரகுழந்த பத்திருக்க உங்களோட வாழ்த்துக்கள் துணைத் தலைவராக Fáru. Vai